ஆனா மகாராஜா, அது யாரு?
அதை என்கிட்ட கேக்குறீங்க? அது யாருன்னு நீங்க தானே சொல்லணும். அது யாரு?
மகாராஜா, இவரால எப்படி சொல்ல முடியும்? நான் ஞானி, நான் எல்லாம் தெரிஞ்சவன், மகாவித்வானா இருக்கேன்.
அப்படின்னா நீங்களே சொல்லுங்க குருஜி.
அதைத்தான் பண்றேன். கண்டுபிடிக்க போனேன் மகாராஜா, எல்லாத்தையும் நான் தயார் பண்ணிட்டேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, இதோ
கத்தியா?
எல்லாத்துக்கும் முதல்ல நான் சேஷாகிரிய கண்டுபிடிச்சு அவனோட மீசைய நெருக்க போறேன். அதுக்கப்புறம் அவனுடைய தாடியை எடுப்பேன். அதுக்கப்புறம் அதுல நான் உப்பை தடவுவேன். அதுக்கப்புறம் நான் அதுல மிளகாத்தூளை போடுவேன். அதுக்கப்புறம் நான்
குருஜி, நீங்க அவரை பிடிக்க போனீங்களா இல்லன்னா அவரை பிடிச்சி சமைக்க போனீங்களா?
அவர் என்னுடைய கையில மாட்டினாதானே நான் அப்புறமா அவரை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும். அவன் மட்டும் என்னுடைய கையில கிடைச்சான்னா.
வணக்கம் மகாராஜா, யாரோ ஞானி ஆதிசேஷ கிரி சர்மா சபைக்குள்ள வரத்துக்கு அனுமதி கேட்டிருக்காரு.
அனுமதி இருக்கு.
அனுமதி இருக்கு.
மன்னிக்கணும் மகாராஜா, மன்னிக்கணும். முடிவு சரியா இருக்கு, உங்க முடிவு.
ஆமா மகாராஜா, தயவு செஞ்சு அவரை வர சொல்லுங்களேன்.
அனுமதி இருக்கு.
விளையாட்டுல சிறந்தவரா இருக்கீங்க.
என்ன முட்டாள்தனமா நடந்துக்கிறீங்க? அங்கேயே நில்லுங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
நீ எங்க இருக்கேன்னு உனக்கு தெரியுமா?
நான் இவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற கலைய பாக்குறேன்.
கலைய பாக்குறாராம்.
பிச்சை கேட்கிற கலையில சிறந்தவர்கள் நீங்க. யார்கிட்ட வேணாலும் பிச்சையை கேட்கலாம், எங்க வேணாலும் பிச்சையை கேட்கலாம். மகாராஜா, எனக்கு நல்லாவே தெரியும். நான் மகானான மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட சபையில இருக்கேன்.
நீங்க தான் இந்த ஒளிஞ்சிருக்கிற கலையை தேடி கண்டுபிடிச்சு சொல்றவரா? அதாவது ஞானி ஆதி சேஷாகிரி சர்மா?
ஆமா.
சரி, இப்போ நீங்க இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
அடிவாங்க.
ஒரு மனுஷன் வாழ்நாள் முழுக்க பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாத செயலை செய்யதான் இங்க வந்திருக்கேன். நான் ஒருத்தருக்குள்ள மறைஞ்சிருக்க கலையை வெளியே கொண்டு வருவேன். அவங்க ஆள் மனசுல பார்த்த ஆத்ம ஞானத்தை வெளியே கொண்டு வருவேன். எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணுவேன்.
போது, நிறுத்துறீங்களா? நிறுத்துறீங்களா? தன்னை ஞானி எல்லாம் தெரிஞ்சவன் சொல்றவன் நிஜத்துல ரொம்ப பெரிய பாவியா இருப்பான்.
குரு குரு குருவே, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
குருவே, கொஞ்சம் அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க.
இதை நீங்க எப்பவும் பண்ணுவீங்கல்ல?
நான் சொல்றது உண்மைதான்.
சரியா தான் சொன்னீங்க. நீங்க சொன்னதும் சரிதான். ஏன்னா உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்க கலையும் இந்த மாதிரி ஒண்ணுதான்.
என்ன என்ன ஒளிஞ்சிருக்கிற என்னோட கலை என்னன்னு சொல்லுங்க.
மொத்த சபையினர் முன்னாடியே சொல்லவா?
வேணாம் வேணாம், தடுத்து நிறுத்திடுங்க.
வேண்டாம் வேண்டாம், அமைதியா இருங்க.
உங்களோட மரியாதை போயிடும், உண்மை வெளியே வந்துடும். அப்புறம் இந்த ஒளிஞ்சிருக்கிற கதையை தெரிஞ்சுக்கிற நிகழ்ச்சியில உங்க கதை போயிடும்.
ஆமா, இது உண்மைதான் குருவே.
நீ என்ன பத்தி சொல்ற எதையும் நான் கேட்கறதுக்கு விரும்பல.
நீங்க இவங்களை விடுங்க, எனக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற கலையை பத்தி சொல்லுங்க, சொல்லுங்க.
உங்களுக்குள்ள ஒளிஞ்சு இருக்கிற கலை எதுவும் இல்ல.
பாத்தீங்களா மகாராஜா?
இல்ல, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? என்னோட ராஜசபையோட முக்கிய ஆலோசகர், எல்லா பிரச்சனைகளுக்கும் இவர் ஒரு தீர்வு வச்சிருப்பாரு. ஆனா இவர்கிட்ட கலை ஒளிஞ்சிருக்காதா?
ஆமா, ஏன்னா இவரோட எல்லா கலைகள் பத்தியும் எல்லாருக்குமே தெரியும். ஆனா மகாராஜா, எனக்கு உங்களை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்க கலையும் தெரியுது. அத உங்களால பார்க்க முடியல.
இதுக்கு வாய்ப்பே இல்ல.
குருவே, இத நீங்க எந்த அர்த்தத்துல சொல்றீங்க? எனக்குள்ள எந்த கலையும் ஒளிஞ்சிருக்காதா?
ஆமா மகாராஜா. இல்ல மகாராஜா, நான் தவறா எதுவும் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உங்ககிட்ட இருக்கு, உங்ககிட்ட மறைஞ்சிருக்கிற கலை இருக்கு. ஆனா அந்த விஷயத்தை பத்தி இவனுக்கு என்ன தெரியும் மகாராஜா? இந்த விஷயத்தை பத்தி என்ன மாதிரி ஆளுங்களுக்கு தானே தெரியும். என்கிட்ட மந்திரங்களோட சக்தி இருக்கு, காலத்தை கணிக்கிற சக்தி இருக்கு. என்னுடைய சக்தியை வச்சு சொல்ற மகாராஜா, இந்த மனிதன் எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்கான். இப்போ உங்களையும் ஆக்கிட்டான்.
ஆமா ஆமா மகாராஜா, எனக்கும் இதே தான் தோணுது.
ஒருத்தருக்குள்ள மறைஞ்சிருக்கிற திறமை இருக்கிறது உண்மையாவே இருந்தாலும் அது என்னைக்காவது ஒரு நாள் தானா வெளியே வரும். மத்தவங்க சொல்றதால ஒண்ணும் வராது.
நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? நான் ஏமாத்துறேன்னு நினைக்கிறீங்களா? நான் காசியில நீண்ட தவத்தை பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆழ் மனதோட ஞானத்தை கத்துக்கிட்டு வந்திருக்கேன். நீங்க வேணும்னா அதுக்கான உதாரணத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உதாரணத்தை காட்ட தயாரா இருக்கேன்.
உங்க உதாரணம் எல்லாம் எங்களுக்கு தேவை இல்ல. என் மனைவியோட கையில வில்லையும் அம்பையும் கொடுத்து என் வாழ்க்கைக்கு ஆபத்து உண்டாக்கிட்டீங்க.
நிச்சயமா அவங்க ஏதோ தவறா புரிஞ்சுகிட்டு இருக்காங்க. நான் அவங்க கிட்ட அம்ப உருவாக்குற கலையை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அம்ப விடணும்னு சொல்லவே இல்லையே.
சரி, என்னோட மனைவி கிட்ட என்ன சொன்னீங்க? முதுகு அழுத்துற கலை இருக்குதுன்னு சொன்னீங்களா?
சொன்னந்தான். ஆனா மிருகங்களை அழுத்தி விடுங்கன்னு சொன்னேன். அதுவும் முக்கியமா எரும மாட.
சரி, வருண்மாலா கிட்ட என்ன சொன்ன? உன்னோட விரல்கள்ல கலை இருக்குன்னு சொன்னேல.
கண்டிப்பா அவங்களோட விரல்கள்ல கலை இருக்கு. ஆனா அவங்களோட கலைய சரியா என்னால பார்க்க முடியாம போயிடுச்சு. நான் வருந்துறேன். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவங்க விரல்கள்ல கடவுள் ஏதோ ஒரு கலையை கண்டிப்பா கொடுத்திருக்காரு. நேரம் வரும்போது நான் அதை நிச்சயம் சொல்லுவேன்.
நீங்க மகாராணி சின்னாதேவி கிட்ட என்ன சொன்னீங்க? கடவுள் அவங்களுக்கு சங்கீதத்தை உருவாக்குற கலையை கொடுத்திருக்காருன்னு சொன்னீங்களா?
விசித்திரமா இருக்கு. அவங்களும் நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க கிட்ட சங்கீதத்தை உருவாக்குற கலை இல்ல, சங்கீதத்தை உருவாக்குறவங்கள கண்டுபிடிக்கிற கலை இருக்கு. அதாவது உங்ககிட்டயும் கலை இருக்கு. எதிரிகளை கண்டுபிடிச்சு அவங்க மனசை ஜெயிக்கிற கலை இருக்கு.
மனச ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, வாழ வச்சு ஜெயிக்கிற கலையும் என்கிட்ட இருக்கு.
மகாராஜா, ஆனா எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, உங்ககிட்ட மனசை ஜெயிக்கிற கலை இருக்கு.
இவர் முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காரு. காவலாளியே, இவரை தூக்கி சிறையில போடுங்க.
நீங்க அப்படி பண்ண முடியாது. நீங்களே யோசிங்க மகாராஜா. ஒருவேளை நான் சொன்னது உண்மையாயிடுச்சுன்னா, காரணம் இல்லாம எனக்கு தண்டனை கொடுத்ததுக்கு நீங்க ஒரு நியாயமற்ற ராஜாவா அழைக்கப்படுவீங்க. இன்னும் எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு, பௌர்ணமிக்குள்ள நான் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறியே தீரும்.
ஏன் பௌர்ணமிக்குள்ள அப்படி என்ன ஆகும்?
பௌர்ணமி வந்தாதானே இவனுக்கு ஓடி போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வேற என்ன?
நான் எதுக்கு ஓடணும்? நான் எந்த தவறுமே செய்யலையே. நான் ரொம்ப நல்ல வேலையை தான் செஞ்சிருக்கேன். நான் என்னோட ஆள் மனசுல இருக்கிற ஞானத்தை வச்சு மத்தவங்களுக்குள்ள மறைஞ்சு இருக்கிற கலையை வெளியே கொண்டு வரேன். நான் சொன்னதை நிரூபிக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன். இதுக்காக யாரும் எனக்கு தண்டனையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அது பாவம் ஆகும்.
அப்ப இந்த நல்ல வேலைய வேற எங்கேயாவது போய் செய்யுங்க. காவலாளியே, இவருக்கு வெளியே போக வழியை காட்டுங்க.
வா.
என் கூட வாங்க ஞானி அவர்களே, என் கூட வாங்க வாங்க.
மந்திரியாரே, இன்னைக்கான சபையை நம்ம ஆரம்பிக்கலாம். சொல்லுங்க, இன்னைக்கு என்ன விஷயம்?
மகாராஜா, இன்னைக்கு முக்கியமானது எதுவும் இல்லை. ஏன்னா நாளைக்கு நீங்க சலேமோட சிவன் கோயிலுக்கு போகணும் மகாராஜா. வரப்போற பௌர்ணமிக்கு கடவுள் சிவனோட ருத்ர அபிஷேகத்துக்காக.
எனக்கு இது ஞாபகம் இருக்கு.
ஆனா நீங்க அங்க யார சந்திக்க போறீங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரியலையே. நான் எப்படி அதை சொல்றது?
மகாராஜா கிட்ட சொல்லியே ஆகணும், ஒரிசாவோட ராஜா கஜபதி வராருன்னு. ஆனா எப்படி அதை சொல்றது?
ஆனா மகாராஜா, நீங்க அங்க வர விரும்பலன்னா?
நான் ஏன் அங்க போக விரும்ப மாட்டேன்?
அது என்னன்னா மகாராஜா, அவரும் அங்க வராரு.
அவர் யாரு?
அது கஜபதி.
கஜபதி யாரு?
மகாராஜா, அது அதான் ராஜா, சிறந்தவர். அவர் ஒரு சிறந்த மாவீரர் மகாராஜா.
அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கும்ல மகாமந்திரி.
அவரோட பேரை சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
அவரை இந்த அளவுக்கு நீங்க புகழ்றீங்க, அவரோட பேர் என்னன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஒரிசா அரசர் கஜபதி பிரதாப் ருத்ரதேவ்.
அதுக்கு அவரோட பேரை இந்த அளவுக்கு புகழ்ந்து சொல்லணும்னு அவசியம் இல்லையே. உங்களோட ராஜா நானா இல்ல அவரா?
அது நீங்க தான் மகாராஜா.
ஒருவேளை அவர் வராருன்னா நான் ஏன் போகக்கூடாது?
அது
அவரை பார்த்து நான் பயப்படுறேனா?
இல்ல இல்ல,
நான் கண்டிப்பா போவேன். அவர் வராருன்னா நான் நிச்சயமா போவேன். அப்புறம் இந்த வருஷம் ருத்ராபிஷேகம் என் கையால தான் நடக்கும்.
கண்டிப்பா.
புரோகிதரே, ருத்ரா அபிஷேகத்தை ஆரம்பிக்கலாம். புரோகிதரே, ஏன் காத்துட்டு இருக்கீங்க? ருத்ர அபிஷேகத்தை இப்பவே ஆரம்பிங்க. யாருக்காக இன்னும் காத்துட்டு இருக்கீங்க?
மகாராஜா வருகிறார். சிறந்த வீரர், தர்மத்தை கடைபிடிப்பவர், கலிங் கஜபதி மகாராஜா ருத்ரதேவ் வந்து கொண்டிருக்கிறார்.
திடீர்னு என்னாச்சு? ஏன் பதட்டப்படுறீங்க?
பதறாம என்ன பண்றது? ஒரு பக்கம் சூறாவளி இருக்கு, இன்னொரு பக்கம் பூகம்பம் வருது. என்ன பண்றது?
இங்க என்ன நடக்குது குருஜி?
பண்டிட் ராமகிருஷ்ணா, பூகம்பத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
இது பூகம்பத்துக்கு முன்னாடி இருக்கிற அமைதி. கூடிய சீக்கிரம் பூகம்பம் வரப்போகுது.
இந்த கஜபதி பிரதாப் ருத்ரதேவ் பேர்ல மட்டும் இல்ல, பாக்குறதுக்கும் நல்லா தான் இருக்காரு. இவர் முகத்துல வீரனுக்கான ஒரு ஒளி இருக்கு. இவர் எனக்கு வணக்கம் சொல்லாத வரைக்கும் நானும் வணக்கம் சொல்ல மாட்டேன். நானும் ராஜா தான்.
பாக்குறதுக்கு ஒரு சிறந்த வீரர் மாதிரி தான் இருக்காரு. ஆனா இவர் எனக்கு வணக்கம் சொல்லாத வரைக்கும் நானும் இவருக்கு வணக்கத்தை சொல்ல மாட்டேன்.
தனி, இவர் கூட ரெண்டு ராணிங்க இருக்காங்க பாரு.
இல்ல மணி, இவங்க ராணி இல்ல, வேற யாரோ.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம குருவை பார்த்து எதுக்கு இவர் கண்ணடிச்சுக்கிட்டு இருக்காரு?
குருவே, இவர் என்ன ஏதோ சரியில்லைன்னு தோணுது.
நீங்க இந்த ரெண்டு பண்டிதர்களை பார்த்து எதுக்கு இப்படி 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 பண்ணிட்டு இருக்கீங்க? இத பண்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? வெக்கமா இல்லையா? சிவ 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 சிவா. இல்ல, யார் இவரு?
நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இவர் எங்க மாமா மகாமந்திரி அவர்கள். இது இவருடைய குறை.
ரொம்ப விசித்திரமான குறையா இருக்குது.
ராஜகுரு.
சொல்லுங்க மகாராஜா.
நான் காத்துட்டு இருக்கேன் குருவே.
ருத்ராபிஷேகம்.
ஆமா மகாராஜா, ருத்ராபிஷேகம். புரோகிதரே, ருத்ராபிஷேகத்தை ஆரம்பிங்க.
மாமா மகாமந்திரி,
நான் தான் சொல்லுவேன்.
என்ன சொல்லுவீங்க?
முதல்ல ருத்ராபிஷேகம் எங்களோட மகாராஜா கஜபதி ருத்ர பிரதாப் தேவ் தான் பண்ணுவாரு.
இல்ல, முதல்ல ருத்ராபிஷேகம் எங்களுடைய மகாராஜா கிருஷ்ணதேவராயர் தான் பண்ணுவாரு. இவர் தான் விஜயநகரத்தோட ராஜா.
விஜயநகரோட ராஜா எங்க ராஜா கஜபதி தான். அதாவது ஒரிசாவோட ராஜா இவர் தான் ருத்ராபிஷேகம் பண்ணணும்.
இல்ல, இங்க எங்க மகாராஜா தான் வந்தாரு, உங்க மகாராஜாக்கு முன்னாடியே. அதனால ருத்ராபிஷேகம் இவர் கையால தான் நடக்கணும்.
எங்க மகாராஜா தான் இந்த உலகத்துக்கே முதல்ல வந்தாரு, அவர் தான் பண்ணுவாரு. ஏன்னா வயசுல இவர் தான் பெரியவர்.
எங்க மகாராஜா உயரத்துல பெரியவர், அவர் தான் இதை பண்ணணும்.
இவங்க யாரு?
இவ என்னுடைய மக ஜெகன்மோகினி.
ரொம்ப அழகா இருக்காங்களே.
என்ன இவ்ளோ புகழ்றீங்க மகாராணி திருமலாமா?
நான் சும்மா சொல்றேன், இவங்க ரொம்ப அழகா இருக்காங்க. ஆனா ஏன் அளவுக்கு இல்ல.
இந்த ஜெகன்மோகினி ராமாவை ஏன் இப்படி பாக்குறாங்க? இந்த ஜெகன்மோகினி ராஜாவை பாக்குற விதத்தை பார்த்தா அவங்க மா, இங்க என்ன நடக்குது? எனக்கும் இங்க என்ன நடக்குதுன்னு சுத்தமா புரியல. திடீர் நீங்க யுத்தத்தோட சங்கு சத்தத்தோட கல்யாணம் மேல சத்தமும் கேக்குது.
புரோகிதரே, ருத்ராபிஷேகத்தை மகாராஜா தான் பண்ணணும்.
குருவே.
மகாராஜா
என்ன பண்றீங்க?
என்ன பண்ற? அதாவது எங்க மகாராஜா திரு கிருஷ்ணதேவராயர் கையால தான் நடக்கணும்.
நான் சொல்லுவேன், முதல்ல ருத்ராபிஷேகத்தை எங்க மகாராஜா தான் பண்ணுவாரு.
என்கிட்டயே நீ வேலையை காட்டுறியா? எங்க மகாராஜா தான் ருத்ராபிஷேகம் பண்ணுவாரு புரோகிதரே.
நீங்க சொல்றது சரிதான் குருஜி. புரோகிதரே, நீங்க தயார் பண்ணுங்க. ருத்ராபிஷேகத்தை எங்க மகாராஜா தான் பண்ணுவாரு.
புரோகிதரே, நீங்க ருத்ர அபிஷேகத்தை சீக்கிரம் ஆரம்பிங்க.
சீக்கிரம் ஆரம்பிங்க. முதல்ல ருத்ராபிஷேகம் என் கையால தான் நடக்கும்.
என்னாச்சு? எழுந்துருங்க, எழுந்துருங்க.
இவர் இப்பவே குணமாயிடுவாரு. நான் இவருக்காக இப்பவே கஷாயம் செஞ்சு கொண்டு வரேன்.
வேண்டாம்.
நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, நான் இப்பவே இவரை குணமாக்கிடுறேன். குருஜி, கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணுங்களேன்.
ஆமா.
அம்மா, இங்க இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஜெகன்மோகினி ராஜாவையே பார்த்துட்டு இருக்கா.
பாத்து மெல்லமா மெல்லமா
பாத்து
மணி போய் தண்ணி எடுத்துட்டு வா.
இத கொண்டு வரேன்.
எழுந்துருங்க.
நகருங்க நகருங்க, தண்ணி வந்துருச்சு.
அப்ப நீங்க மயக்கம் போட்டு விழலையா?
நான் சாகிறத விட மயக்க போட்டு விழுறதை மேல்னு நினைச்சேன்.
என்ன? சரி, போலி மயக்கத்துல இருந்து வெளியே வந்துட்டீங்கல்ல, சீக்கிரம் போங்க, போய் நிலைமையை சரி பண்ணுங்க.
இங்க பாருங்க, இந்த நிலைமையில எல்லாரும் ஆளுக்கு ஒரு வாள்களை எடுத்து வச்சிருக்கிற சூழ்நிலையில ரெண்டே ரெண்டு பொருளை தான் நாம பாதுகாப்பா வச்சிருக்கணும். புரியுதா?
என்ன?
தன்னோட வேஷ்டியையும் அப்புறம் நம்மளோட உயிரையும்.
அட ஐயோ,
அடடா, நில்லுங்க.
ஐயோ குருவே, எல்லா புரோகிதர்களும் ஓடிட்டாங்களே. இப்ப ரெண்டு ராஜாவை யாரு சமாளிப்பாங்க?
குருஜி, இதுக்கப்புறம் நாம தான் அவங்கள சமாளிக்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் இல்ல, நீங்க தான் சந்திக்கணும் ராமகிருஷ்ணா.
இப்படி சொல்லாதீங்க குருஜி, நாம அவங்கள சமாளிக்கலன்னா ரெண்டு ராஜாக்களும் யுத்தம் பண்ணுவாங்க.
நல்லதுதான், யுத்தம் நடக்கட்டும். ஏன்னா எனக்கு அந்த கண்ணடிக்கிற அந்த மாமா மந்திரி இருக்கானே, அவனை எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒருவேளை யுத்தம் நடந்துச்சுன்னா அவனை 4-5 அறை அறையறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
மகாராஜா, நீங்க என்ன
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க குருவே? உங்களால ஒரு கொசுவை கூட அடிக்க முடியாது.
நீங்க எப்படி?
ஆடா முட்டா பசங்களா, உங்களுக்கு தெரியாது, என்னுடைய மந்திர சக்தியை வச்சு பெரிய சேனைய கூட நான் தோக்கடிச்சிருவேன். இந்த மாமா இருக்கானே, அவன்லாம் பெரிய விஷயமா?
சேனையை தோக்கடிப்பீங்க, ஆனா எனக்கு துணை இருக்க மாட்டீங்களா?
இல்ல மாட்டேன்.
அப்படின்னா சரி, நல்லது. ரெண்டு ராஜாக்களையும் நானே சமாளிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு ராஜா கிட்ட இருந்து என்ன பரிசு கிடைக்குதோ அதை நானே சமமா எடுத்துக்கிறேன். நாணயங்கள், அன்பளிப்பு, இந்த மாதிரி எது கிடைச்சாலும் அதை நானே எடுத்துக்கிறேன்.
ஆனா நில்லுங்க நில்லுங்க, இப்ப என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நாம பண்ண வேண்டாம், பண்ண வைக்கணும்.
ஆனா என்னது?
ரெண்டு ராஜாவையும் வச்சு ருத்ராபிஷேகம் பண்ண வைக்கணும்.